ஒரு சயின்டிஃபிக்கா ரிசர்ச் பண்ணது, சேல்ஸ்ல ரிசர்ச் பண்ண ஒரு விஷயம் இருக்கு. 20% of customer too much expensive, அதை நான் வாங்கணும். அந்த எக்ஸ்பென்சிவ், அது ரொம்ப காஸ்ட்லியான பொருளாக இருந்தாலும் எனக்கு அது பிடிச்சிருக்கு, அது எனக்கு வேணும் அப்படிங்கிறது ஒரு 20% கஸ்டமர் உங்களுடைய ஷோரூம்குள்ள வர்றாங்க. 60% கஸ்டமர் போவோம், பார்ப்போம், பிடிச்சிருந்தா வாங்குவோம், ஆனா பைசா இருக்கு, ஆனா செலவு எப்படி ஆகும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டைலமோல வருவாங்க. அவங்க தான் நமக்கு டார்கெட். அவங்களுக்கு நம்ம விஷயங்கள் எல்லாம் சொல்லி புரிய வைக்கலாம். இன்னொரு 20% பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கள நாம ரிஜெக்ட் பண்ணணும். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்காது, அவங்களுக்கு தேவை இருக்காது, அவங்களுக்கு நீட் இருக்காது. அவங்க கிட்ட அந்த கடைசி 20% பீப்புள்கிட்ட போய் நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய, நம்மளுடைய எனர்ஜியை லாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டூ மச் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நடுவுல சொல்றாங்களா அந்த 60% பீப்புள், அவங்களுக்கு நீங்க விவரங்களை அழகா சொல்லணும். உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப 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 முக்கியம்.